இப்போ நீங்கள் பார்க்குறது வெத்தலை கொடி பாருங்கள், வீட்டில் படர்ந்துருக்கு. இதில் ஒரு குருவி கூடு கட்டியிருக்கு, கூடு கட்டிகிட்ருக்கு, இன்னும் கட்டிகிட்ருக்கு பாருங்கள். எவ்வளோ சருகு கொண்டு வந்து வச்சுருக்கு. அதில் குருவி இப்போவும் வந்து கூடு கட்டிகிட்ருக்கு. வெற்றிலை கொடி வந்து ஒரே கொடியாக படர்ந்துச்சுன்னா வெற்றிலை பெருசு பெருசாக இருக்கும். இது நிறையா கொடிகள் ஒரே செடியிலேருந்து நிறையா கொடிகள் வர்றதுனால இது நாட்டு வெற்றிலை, அதனால சின்ன சின்னதாக தான் இருக்கும். அப்புறம் பாருங்கள், இதில் ஒரு சங்கு பூச்செடி விதை தான் போட்டேன். ஆனால் அது தன்னால் முளைச்சி இங்கே வந்துருச்சு. இங்கேருந்து கீழேருந்து வருது. இது அடுக்கு சங்குப்பூ, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதுதான் அடுக்கு சங்குப்பூ, நல்லா இருக்குது. விதை எப்போ போட்டோன்னே விதை போட்டதுக்குள்ளே மறந்துட்டேன். ஆனால் வந்து நல்லா முளைச்சி செடி கொடி வந்து மேலே ஏறிடுச்சு. இப்போ என்ன பிரச்சனைனா இது வந்து இங்கே பாருங்கள், அது என்ன செடி, பிரம்ம கமலம் செடியோடு சேர்ந்து அந்த கொடி முளைச்சி வந்துருச்சு. எதையுமே பிடுங்கிறதுக்கு மனசு வரல. ரெண்டுமே இருக்குது. பிரம்ம கமலம் செடி இது பாரு, இதுவும் வந்து நல்லா வளர்ந்து வந்துருச்சு. இந்த சங்கு புஷ்பமும் வந்து நல்லா வளர்ந்து வந்துருச்சு, மேலே வரைக்கும் வந்து கொடி ஏறி வந்துருச்சு. இப்போ இது எதில் எதை வந்து எந்த கொடியை வச்சுருக்கிறது எந்த கொடியை பிடுங்கி போடுறதுங்கிறது எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது. நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.